அனைவருக்கும் வணக்கம். இன்று கார்த்திகை அமாவாசை தினம். இன்றைய தினத்தில் கும்பகோணத்திலேருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருவிசநல்லூர் என்னும் ஊரில் ஸ்ரீதர் ஐயாவாள் மடத்தில் இருக்கக்கூடிய கிணற்றில் கங்கை நீர் பொங்கி வரும் அப்படின்றது ஐதீகம். 300 ஆண்டுகள் கடந்தும் இன்றளவும் கார்த்திகை அமாவாசை தினத்தில் மட்டும் இந்த கிணத்துல கங்கை நீர் பிரவாகமாக பொங்கி வர்றதை இப்போவும் நம்ம பார்க்கலாம். இந்த கிணற்றில் கங்கை நீர் பொங்கி வர்ற வரலாறை இப்போ நம்ம விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். கும்பகோணம் ஸ்ரீதர ஐயாவாள்ங்கிறவர் திருவிசநல்லூரில் வாழ்ந்த ஒரு மகான். அவர் பிற்கால 17ஆம் நூற்றாண்டில் திருவிசநல்லூரில் வாழ்ந்தவர். மைசூர் சமஸ்தானத்தில் திவானா பணிபுரிந்த இந்த ஸ்ரீதர ஐயாவாள் சிவபெருமான் மீது கொண்ட பக்தியின் காரணமாக தன்னுடைய பதவியை துறந்துட்டு நாடெங்கிலும் இருக்கிற சிவ ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் செஞ்சுட்டு வர்றாரு. தமிழகத்தில் காவிரியோட வடக்கு தெற்கு கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய சிவாலயங்களை தரிசித்து வணங்கியபடி திருவிடைமருதூர் ஆலயத்துக்கு வந்து மகாலிங்க சாமியை தரிசனம் செய்கிறார். தினமும் மகாலிங்க சாமியை தரிசிக்கணும் அப்படின்னு நினச்சி பக்கத்தில் இருக்கிற திருவிசநல்லூர்லேயே தங்கி ஸ்ரீதர் ஐயாவாளின் பெருமையை அறிந்த அப்பொழுது தஞ்சையை ஆண்டு வந்த சாகாஜி என்ற மன்னர் அவரை நல்ல முறையில் கௌரவித்து நிலம், வீடு போன்ற மானியங்களை அளித்தார். தினமும் அர்த்தஜாம பூஜை வேளையில் மகாலிங்க சுவாமியை தரிசிக்க திருவிசநல்லூரில் இருந்து பரிசலில் அக்கறைக்கு சென்று வருவார். இதை தவிர ஒவ்வொரு பிரதோஷ நாளிலும் தவறாமல் அங்கு இருந்து உபதேசம் செய்வார். இப்படி இவர் திருவிசநல்லூரில் வாழ்ந்து வந்த காலத்தில் இவருடைய தந்தையாரோட திதி ஒருத்தர் கார்த்திகை மாதத்தில் வருது. அதுக்கு சிரார்த்தம் செய்கிறதுக்காக பிராமணர்களுக்கு சமையலுக்கு தனி ஏற்பாடு செய்கிறாரு. செஞ்சுட்டு காவிரியில் போய் குளிச்சுட்டு வர்றதுக்காக போகிறாரு. அவர் குளிச்சுட்டு திரும்பி வர்ற வழியில் ஒரு வயசான ஏழை வந்து, சாமி எனக்கு ரொம்ப பசிக்குது, ஏதாவது சாப்பிட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இரக்க குணம் கொண்ட இந்த ஸ்ரீதர் ஐயாவார் உடனே அவரை தன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு வராரு. வீட்டில் வந்து பார்த்தாக்க இந்த பிராமணர்களுக்காக செஞ்ச சிரார்த்த சமையல் மட்டும்தான் இருந்தது. இருந்தாலும் அவர் பசின்னு கேட்டதால் அந்த ஏழைக்கு அந்த சமையல் எடுத்து அவர் சாப்பிட கொடுத்துட்றாரு. அந்த நாளையில் இந்த சிரார்த்த சமையலை சிரார்த்தம் கொடுக்க வர்ற பிராமணர்கள் மட்டும்தான் சாப்பிடணும், அந்தணர்கள் மட்டும்தான் சாப்பிடணும்னு ஒரு ஐதீகம். சமையல் மீந்துட்டால் கூட அதை பசுவுக்கு தான் தருவாங்க, மற்றவங்க யாரும் அதை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த ஐதீகத்தை மீறி பசின்னு கேட்டு வந்த அந்த ஏழைக்கு அவர் அந்த உணவை கொடுத்து சாப்பிட சொல்லிடுறாரு. இதனால் அங்கேருந்த அந்தணர்களுக்கு கோபம் வந்துடுது. அவங்க வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாங்க. பரிகாரம் செஞ்சால் தான் நாங்கள் திதி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட ஸ்ரீதர் ஐயாவாளுக்கு ரொம்ப கவலையாக போயிடுது. அவர் உடனே என்ன பரிகாரம் செய்யணும்னு அப்படின்னு அந்தணர்கள்ட்ட கேட்குறாரு. நீ இப்போவே கங்கையில் போய் நீராடிட்டு வந்தால் தான் இந்த பாவம் போகும் அப்படின்னு அந்த அந்தணர்கள் சொல்லிட்டு போயிடுறாங்க. ஒரே நாளில் எப்படி அவ்வளோ தூரத்தில் இருக்க காசிக்கு போய் கங்கையில் நீராடிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மகாலிங்க சுவாமியை நினச்சி இது என்ன சோதனை அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு படுக்கிறாரு ஸ்ரீதர் ஐயாவாள். படுத்தவர் அசதியில் நல்லா தூங்கிடுறாரு. அவரோட கனவுல சிவன் காட்சி கொடுக்குறாரு. அப்போ சிவன் வந்து கவலைப்படாத, உன்னோட வீட்டில் இருக்கிற கிணத்துலையே நான் அந்த கங்கையை பிரவேசிக்க செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி சொல்லிட்டு மறைஞ்சிடுறாரு. உடனே தூக்கத்துலேருந்து எழுந்த ஸ்ரீதர ஐயாவாள் அங்கே இருக்க எல்லாருக்கிட்டேயும் இந்த கனவை பற்றி சொல்கிறாரு. அன்னைக்கு கார்த்திகை மாதம் அமாவாசை, ஊரே திரண்டு வந்து இந்த ஐயாவாள் வீட்டு முன்னாடி கூடிடுது. ஐயாவாள் வந்து இந்த கிணத்தடியில் தான் நின்றுட்டு மனசுருக சிவனை நினைக்கிறாரு. வேண்டிக்கிட்டு கங்காஷ்டகம் பாடுறாரு. அஞ்சாவது பாட்டு பாடினதுமே இந்த கிணத்துல கங்கை பொங்கி வழியுது. அந்த திருவிசநல்லூர் சாலை முழுக்கவே கங்கை வந்து வெள்ளமாக பாஞ்சு போகுது. அந்தணர்கள் வந்து ஐயாவோட மகிமையை தெரிஞ்சுக்கிட்டு ஐயா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அந்த கங்கை தண்ணியில் நீராடுறாங்க. இன்றைக்கும் கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு 300 வருஷத்துக்கு முன்னால் கங்கை எப்படி பொங்கி வந்ததோ அந்த மாதிரியே இந்த ஸ்ரீதர் ஐயாவாள் வீட்டு கிணத்துல நீர் பொங்கி வர்றதை பார்க்கலாம். அந்த புனித நன்னாள் தான் இன்று. இந்த நிகழ்வை கொண்டாடும் வகையில் ஆண்டுதோறும் 10 நாட்கள் திருவிழா நடத்தப்படுகின்றது. நாடு முழுவதிலும் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்கின்றார்கள். அதிகாலையிலேயே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் காவிரியில் முதலில் புனித நீராடி காவிரி கரையில் முன்னோர்களை வழிபடுறாங்க. அதுக்கு பிறகு ஸ்ரீதர ஐயாவாள் மடத்துக்கு போய் நீண்ட வரிசையில் காத்திருந்து விசேஷமிக்க இந்த கிணற்றிலிருந்து பொங்கக்கூடிய தண்ணீரில் நீராடுறாங்க. கங்கை நீரில் நீராடுறாங்க. கிணற்றிலிருந்து நீரை ஏராளமான தன்னார்வலர்கள் நான்கு புறமும் வாளிகளில் இறைச்சி இறைச்சி ஊற்றுறாங்க. அதில் தொடர்ந்து பக்தர்கள் புனித நீராடுவாங்க. மடத்தில் ஸ்ரீதர் ஐயாவாள் விக்கிரகம் வந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். இவருக்கு அதிஷ்டானம் இல்லை. அது பற்றி இப்பொழுது விரிவாக பார்க்கலாம். ஒரு நாள் திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வரரை தரிசிக்கிறதுக்கு கிளம்புறாரு. அப்போ காவிரியில் வந்து வெள்ளம் அதிக அளவு ஓடுது. பரிசல் ஓட்டிகள் யாருமே வந்து காவிரியில் இல்லை, அவங்க வந்து இந்த வெள்ளத்தில் பரிசலை ஓட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீட்டுக்கு போயிடுறாங்க. காவிரியோட இந்த கரையில் நின்றுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தவிச்சு போயிடுறாரு ஐயாவாள். சிவபெருமானை தரிசிக்காமல் வீட்டுக்கு போகிறதுக்கும் அவருக்கு மனசு இல்லை. கொஞ்ச நேரம் காத்துட்ருக்காரு. ஆனால் இருக்க இருக்க காவிரியில் வந்து வெள்ளம் அதிகமாகிட்டு தான் போயிட்டு இருந்ததே தவிர குறையவே இல்லை. இப்போ இறைவனை தரிசிக்க முடியலன்ற ஏக்கத்தோடையே அவர் வந்து தூரத்தில் இருந்தே அந்த மகாலிங்க சுவாமி ஆலய ராஜகோபுரத்தை பார்த்து வணங்குறாரு. கண்ணில் தண்ணி வழிய அவர் ஈஸ்வரனை தியானித்து ஆரத்தி ஹரஸ்தோத்திரம்ன்ற ஸ்லோகத்தை பாடுறாரு.
மிகுந்த மன வருத்தத்தோட வீட்டுக்கு போகிறாரு. அப்போ வந்து அந்த திருக்கோயில் அர்ச்சகர், அதாவது மகாலிங்க சுவாமி ஆலய அர்ச்சகர் வந்து அவர் வீட்டுக்கு வர்றாரு. காவிரியில் வெள்ளம் அதிகமாக போகுது, ஆற்றை கடந்து உங்களால் வர முடியாதுன்றதால நானே வந்து அர்த்தஜாம பூஜை பிரசாதத்தை உங்களுக்கு கொடுக்கறதுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீதர் ஐயாவாள் மகிழ்ச்சியோடு அந்த பிரசாதத்தை எடுத்துக்கிறார். அடுத்த நாள் காவிரியில் வெள்ளம் வடிஞ்சதும் பரிசல் மூலயமா அவர் ஆலயத்துக்கு போகிறாரு. திருவிடைமருதூர் இறைசனை தரிசிக்கிறாரு. அப்போ அந்த அர்ச்சகரை பார்த்துட்டு, நல்ல காலம் நீங்கள் வந்தீங்க, நான் ரொம்ப மனசு வருத்தத்தோடு இருந்தேன், நீங்கள் கொண்டு வந்து பிரசாதம் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவர் அர்ச்சகர் சொல்கிறாரு, நான் எங்கே வந்தேன், இந்த வெள்ளத்தில் உங்களாலே வர முடியலன்னும் போது என்னால் மட்டும் எப்படி உங்களை பார்க்க வந்திருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சாட்சாத் அந்த இறைவன் தான் நமக்கு கொண்டு வந்து பிரசாதத்தை கொடுத்தாரு அப்படின்னு அவர் உணர்ந்துக்கிறார். இப்படி தினந்தோறும் அர்த்தஜாம பூசையை தரிசித்து வந்தார். ஒரு நாள் உணர்ச்சி பெருக்கோட நமச்சிவாய மந்திரத்தை மனமுருகி உச்சரித்துக்கிட்டே கருவறையை நோக்கி ஒரு நாள் ஓட ஆரம்பிக்கிறாரு. கர்ப்ப கிரகத்தில் இருக்கிற லிங்க திருமேனியை ஆலிங்கனம் செய்துக்கணும் அப்படின்ற மனோபாவத்தோட ஓடுறாரு ஐயாவாள். ஆலய அர்ச்சகர் அவரை தடுக்க நினைக்கிறாரு, ஆனால் முடியல. ஈசனின் சந்நிதிக்குள்ள நுழைஞ்சி பொன்னார்மேனியனின் ஆவுடை அருகே வந்ததுமே ஐயாவாள் வந்து மறைஞ்சு போயிடுறார். ஆமாம், மகாலிங்க திருமேனியில் அவர் ஐக்கியமாயிடுறாரு. ஸ்தூல உடம்புடன் ஜோதிர்லிங்க ஸ்வரூபத்துடன் இரண்டரை கலந்து விட்டார் இந்த ஸ்ரீதர் ஐயாவாள். எனவே அவருக்கு அதிஷ்டானம் கிடையாது. இவருடைய வாழ்க்கை சரித்திரத்திலிருந்து தீண்டத்தகாதவங்கன்னு இந்த உலகத்தில் யாருமே இல்லை. பசிச்சிருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது தான் பெரிய தர்மம், அதை தவிர உலகத்தில் வேறு தர்மம் எதுவும் இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஐப்பசி மாதத்தில் காவிரியில் நீராடுறது எவ்வளோ புண்ணியமோ, மாசி மகம் நாளில் கடல் நீர்நிலைகளில் நீராடுறது எவ்வளோ புண்ணியமோ, அந்த மாதிரி ஒரு புண்ணியம் நிறைஞ்சது தான் இந்த கார்த்திகை அமாவாசை நாளில் இந்த கிணற்றில் நீராடுறது. கார்த்திகை அமாவாசை தினத்தன்னைக்கு இங்கே கிணத்துல புனித நீராடினாக்க கங்கை காவிரி ரெண்டுலேயுமே நீராடிய புண்ணிய பலனை தரும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. காலை 5 மணியிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் பக்தர்கள் புனித நீராடலாம். கங்கா ஸ்நானத்துக்கு பிறகு பெண்கள் வந்து உடை மாற்றத்துக்கு வசதி இருக்குது. இங்கே நீராடி முடித்த பிறகு பக்கத்தில் இருக்க ஆலயங்களுக்கும் செல்லலாம். அவசியம் பார்க்க வேண்டிய கோயில் வந்து திருவிசைநல்லூர்லேயே இருக்கிற சிவயோகிநாதர் சிவன் ஆலயம். இங்கே சதுர்கால பைரவர் வந்து விசேஷம். மற்றும் இது வந்து ரிஷபராசி பக்தர்களுக்கு ஏற்ற கோவில் இந்த திருவிசைநல்லூரில் இருக்கிற சிவயோகிநாதர் சிவன் கோவில். கும்பகோணத்துலேருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருவிசைநல்லூர் ஸ்ரீதர ஐயாவாள் மடம் இருக்குது. கும்பகோணத்துலேருந்து ஏராளமான பேருந்து, ஆட்டோ வசதி இருக்குது. தங்குற இடம் வந்து கும்பகோணத்தில் தங்கிக்கிறது நல்லது. கும்பகோணம் நகரம் வந்து நாட்டினோட பல பகுதியிலிருந்தும் பேருந்து மற்றும் புகைவண்டி மூலம் இணைக்கப்பட்டிருக்குது. அதனால் எளிதாக போய் வரலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.